கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று கட்டுமானம் தொடர்பான ஃபீல்டு எக்ஸ்கான் என்னும் கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். கோவை கொடிசியா வளாகத்தில் அனைத்து கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தின் சார்பாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சியின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், இந்திய கட்டுமான சங்கத்தின் தேசிய தலைவர் பொறியாளர் விஸ்வநாதன், கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் கண்காட்சியை துவக்கி வைத்தனர். ஃபீல்டு எக்ஸ்கான் என்னும் தலைப்பில் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட கட்டுமானம் தொடர்பான அனைத்து துறையினர்களும் அரங்குகளை அமைத்துள்ளனர். குறிப்பாக கட்டுமான துறையில் பயன்படுத்தப்பட்டு வரும் நவீன தொழில்நுட்பம் தொடர்பான அரங்குகள், இறக்குமதி செய்யப்பட்ட கிரானைட் மற்றும் மார்பிள் கற்கள், நவீன மின் சாதனங்கள், இயற்கை கட்டுமானம், நவீன பயோசெப்டி டேங்க், பழுதடையாத நவீன நிலத்தடி நீர்த்தேக்க தொட்டி, புதுமையான லிப்டுகள், புதிய வகை தரைத்தள டைல்ஸ் கற்கள் மற்றும் வீட்டு உள் அலங்கார பொருட்கள் போன்றவைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை ஃபீல்டு எக்ஸ்கான் கண்காட்சி நிர்வாகிகளான பொறியாளர்கள் விஜயகுமார், ராஜரத்தினம், மணிகண்டன், செவ்வேல், பிரேம்குமார், பாபு, ரவி உள்பட பல நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஒருங்கிணைத்திருந்தனர். காலை பத்து மணி முதல் மாலை எட்டு மணி வரை நடைபெறும் கண்காட்சியில் பார்வையாளர்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள் எனவும், கண்காட்சியை நேரடியாக காண்பதன் மூலமாக நமது வீடுகளை நமக்கு பிடித்த வகையிலும் அதனை குறிப்பிட்ட தொகையிலும் உருவாக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுவதுடன் கட்டுமான துறையில் இத்தனை புதிய தொழில்நுட்பங்களா என்ற விளக்கமும் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் Coimbatore District All Civil Engineers Association காட்சியா வந்து இங்கே பிரம்மாண்டமான முறையில் பில்டெக்ஸ்கான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு கட்டுமான பொருட்கள் கண்காட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து நூற்றி அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் மற்றும் எக்ஸ்டர்னல் ஸ்டால்கள்லாம் இருக்கிற இருக்குது. இது சர்வதேச தரமிக்க அரங்குகள் அமை அமைக்கப்பட்டுள்ளன. அதுபோக பொதுமக்களுக்கு மிகவும் பயன்பெறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா செமினார்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். மண் கட்டுமானம், அதே மாதிரி electrical wirings to dos and don'ts அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான டாபிக்ஸில் ஒரு ஆறு செமினார்கள் அது கொடுத்துட்டு பொதுமக்களும் பயன்பெறணும், ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைனல் இயர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸும் பயன்பெறணும், அதே மாதிரி எங்களோட மெம்பர்களும் பயன்படணுங்கிறக்காக வச்சுருக்கிறோம். அண்டு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இலவச ஆலோசனை வந்து மக்களுக்கு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எங்களோட சிறந்த பொறியாளர்களை வச்சு காலை பத்து மணி முதல் சாயந்தரம் ஐந்து மணி வரை உங்களுக்கு வந்து இலவச கன்சல்டிங், அவங்களோட கட்டட சம்மந்தப்பட்ட எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் இங்கே வந்து கேட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடுகளை பண்ணிகிட்ருக்கோம்.
எங்களுக்காக வந்து க- கடுமையாக உழைத்து கொண்டு இந்த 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 எக்ஸ்கானுக்காக ஒரு ஆறு மாதமாக எங்கள் டீம் வந்து சிறப்பாக உழைத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த பலன்களை இன்று பார்க்கிறோம். உள்ளே நீங்கள் அரங்குகளை பார்த்தாலே தெரியும். அனைவரையும் இங்கே இந்த பில்டெக்ஸ்கான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அழைக்கிறோம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது, நிறைய வந்து லேட்டஸ்ட் இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் புதுசு புதுசாக என்னென்னலாம் வந்து இனோவேட்டிவ் டெக்னிக்ஸ் வந்திருக்கோ அத்தனையுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த எக்ஸிபிஷனில் அடந் பார்த்து பலனடைமாறு கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சார், உங்கள் அசோசியேஷன் எவ்வளோ பேர் இருக்காங்க சார்?
சார், கோயம்புத்தூர் கட்டுமான பொறியாளர் சங்கத்தில் வந்து இது வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ஏழு உறுப்பினர் இருக்கிறாங்க.
ஹண்ட்ரட் அண்ட்
எங்களோட இலக்கு நூற்றி ஐம்பத்து ஐம்பது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது நான்காண்டு காலம் ஆச்சு எங்களோட கட்டுமான துறையில். இந்த Coimbatore district all civil association ஆரம்பித்து நான்காண்டு காலம். இது எங்களோட முதல் வந்து கட்டுமான கண்காட்சி. மிக சிறப்பான ஒரு வந்து அரங்குகளை அமைச்சு அதுக்குண்டான வந்து வேலைகளை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு தொழில்நுட்பமும் புதுசாக டெக்னாலஜி மெட்டீரியல் எல்லாமே பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து பார்த்து பயன்பெறணும்.